இடம் வந்து இல்லாதவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கொடுக்காது. இடம்னு இருந்துச்சுன்னா அதில் ஒரு நீங்கள் சின்னதாக வீடு கட்டுங்க அல்லது மிக பிரம்மாண்டமான ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டினாலும் வாஸ்து தவறாக இருந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் பாதிப்பு. இப்போ ஜாதகத்துக்கு அடிப்படை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூரியன். வாஸ்துவுக்கும் அடிப்படை அப்படிங்கிறது சூரியன். இந்த சூரியன் அப்படின்னாலே ஆண் கிரகம், சந்திரன் அப்படின்னாலே உங்களுக்கு பெண் கிரகமாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஜோதிடமாகட்டும் வாஸ்துவாகட்டும் இரண்டுலேயுமே ஒன்று தான். இப்போது சூரியன் அப்படின்னா பொதுவாகவே நம்ம ஆண் எடுத்துக்கிறோம். அப்போ பெண் அப்படிங்கிறது நிலம் அப்படிங்கிறத பெண்ணாக எடுத்துக்கிறோம். அப்போது நிலத்தில் ஒரு உயிரினங்கள் வாழணும், இல்லை உயிரினங்கள் பெருகணும், இல்லை உயிரினங்கள் உற்பத்தி செய்யக்கூடியதோ உயிர் வாழணும் அப்படின்னா இந்த சூரிய வெளிச்சம் இருந்தால் தான் முடியும். ஓகேங்களா? அப்போது ஒரு வீட்டிற்காகட்டும் அல்லது நாட்டிற்கோ ஜோதிடம் வாஸ்து எதுவாக இருந்தாலும் ஆணும் பெண்ணும் இருவருமே சேர்ந்து பயணித்தால் மட்டும்தான், சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் இதில் எல்லாமே சிறப்பாக நடைபெறும்.